Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் சாதாரணமாக இருக்கிற அந்த இடம் அடுத்த நிமிஷமே வேறு மாதிரி மாறுறதை பார்க்குறோம். அங்கே ஒரு பெரிய மதில் இருந்தது. ரோட்டு பக்கமாக அது அப்படியே சாஞ்சு விழுந்துடுச்சு. நல்ல வழியாக அந்த நேரம் பார்த்து ரோட்டில் வேறு யாரும் நடக்கலை. எவ்வளோ பலமான கட்டிடமாக இருந்தால் கூட திரும்ப திரும்ப தண்ணி பட்டுட்டே இருந்தது அப்படின்னா எப்போ வேணாலும் விழுறதுக்கு தயாராகிறோம். மதில் விழுந்த வேகத்தில் இங்கே வீட்டில் இருந்து கேட் விழுந்தது தான் நம்ப முடியாத விஷயமே. இது எப்படி நடந்ததுன்னு அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரோட்டில் ஒருத்தங்க நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு பின்னாடியே ஒரு புல்டோசர் வருது. என்ன இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் புல்டோசர் அப்படியே போகுது. இவங்க அப்படியே கீழே படுத்துட்டாங்க. ஆள் தரையில படுத்ததுனால எப்படி தப்பிச்சிருக்கிறாங்க பாருங்களேன். ஆனா எதுக்கும் இந்த புல்டோசர் அசற மாதிரி தெரியல, அது பாட்டுக்கு வேகமா போய்கிட்டே தான் இருக்குது. கன பொழுதுல எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு. எப்படி மூச்சு வாங்கியிருக்கும் பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கண்ணால பார்த்தாலும் நம்ப முடியாத சம்பவம் தான். கடலுக்குள்ள ஒரு வினோதமான காட்சி. மீன் பிடிக்கலான்னு வலை எடுக்கிறதா இல்ல இப்படியே மீனை பிடிச்சிட்டு போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் போட்டை சுத்தி இத்தனை மீன்கள் எல்லாமே துள்ளி துள்ளி போட்லேயே வந்து விழுந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த மீன்களுக்கு என்ன சந்தோஷமோ தெரியல. இல்ல தண்ணிக்குள்ளே ஏதோ ஒரு ஆபத்தான சம்பவம் நடக்கிறதுனால இப்படி இது எல்லாமே சேர்ந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குது போல. இந்த சின்ன இடத்துல இவ்வளோ மீன்கள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் வலையை விரிச்சிடலாம். அவ்வளோ மீன்களையும் திரும்ப வலையோடு தூக்குறது யாரு? அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல போயிட்டு இருக்கிற வண்டியில இருந்து டயர் எல்லாம் எப்படி தான் கலண்டு வருமோ அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். இங்க ஒரு ட்ரக் போயிட்டு இருக்கு. அந்த ட்ரக்ல இருந்து ஒரு டயர் மட்டும் கலண்டு வந்துடுச்சு. இங்க அவர் பாட்டுக்கு உட்காந்து அமைதியா வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா எப்படி தேடி வந்துருது பாருங்க. வந்த வேகத்துல மேல விழாத குறை தான் ரொம்ப பெரிய டயர். அடுத்தது இங்க இந்த வீடியோல குரங்குகளோட சேட்டையை தான் பாக்குறோம். இந்த சேட்டைக்கு அளவே கிடையாது தான். வீட்டோட மேல் பக்கத்துல இருக்கிற ஜன்னல் வழியா ஜன்னலை திறந்து எல்லாமே உள்ள நுழைஞ்சிடுச்சு. ஒன்னு ரெண்டு குரங்குகள் இல்ல, நாலஞ்சு குரங்குகள் போயிருக்கு. எல்லாமே வரிசையா வந்துகிட்டே இருக்குது பாருங்களேன். அப்ப அந்த வீட்டோட நிலைமை எப்படி ஆயிருக்கும்? முக்கியமா கிச்சனை பார்த்தே நுழைஞ்சதுனால உள்ள இருக்கிற எல்லா செல்ஃபையும் திறந்து எல்லாத்தையும் தாறுமாறு ஆக்கியாச்சு. வெளியே போயிருந்தவங்க மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து தலை சுத்தாத குறை தான். ஒரு குரங்கு வந்தாலே அப்படி இருக்கும், அஞ்சாறு குரங்குகள் வந்தா சொல்லவா வேணும்? வீட்டையே தலைகீழ மாத்திடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் நடக்கிற ஒரு வித்தியாசமான சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க ஒரு பெண் சிங்கம் இந்த இடத்த பார்த்ததும் இந்த மதில் மேல ஏறி உள்ள இருக்கிற நாயை தான் தேடிட்டு இருக்கு. எப்படியும் இந்த வீட்டுக்குள்ள ஒரு நாய் இருக்கும் காவல் காக்குறதுக்காக. அதை பிடிச்சிட்டு போலாமா அப்படிங்கிறது தான் இதோட திட்டம். இந்த இடத்துல நல்லாவே வெளிச்சமா இருக்குது, லைட் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா வெளிச்சத்தை பார்த்தெல்லாம் இதை தயங்கி நிக்கிற மாதிரி தெரியல. எப்படி உயரத்துல ஏறி நிக்குது பாருங்க. ஒரே தாவல உள்ள போறதுக்கு ரெடி ஆயாச்சு. அடுத்த நாள் காலையில கேமராவில் இதை பார்த்து அசந்து போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற ரொம்ப கம்பீரமான ஒரு மாடு அது பாட்டுக்கு நிக்குது. அந்த பக்கத்துல நின்ன ஒருத்தர் சும்மா இருக்காம செடிக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்த அந்த குழாயை எடுத்து இந்த மாடு மேல தண்ணி தெளிச்சு விட்டுருக்கிறாரு. மாடுக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம். அதுக்கப்புறம் சும்மா இருக்குமா? தண்ணி எங்க இருந்து வந்ததுன்னு திரும்பி பார்த்தது, ஆளு நிக்கிறத பார்த்ததும் இவர் தான் இந்த வேலையை பார்த்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே ஓடி இருக்கு துரத்துறதுக்காக.
அதுக்கப்புறம் மாடுகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு வேக வேகமா ஓட்டம் எடுக்கிறத தான் பாக்குறோம். மாடோட உருவத்தை பார்த்தாலே பயங்கரமா தான் தெரியுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதே மாதிரி தான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கிற ஒரு பெரிய குதிரை. குதிரை அதோட உருவத்துக்கு வீட்டுல இருக்கிற பொருள் மேல எல்லாம் ஏறிச்சுன்னா அது தாங்குமா? ஒரு கால் வச்சுட்டு அடுத்த கால் வைக்கிறதுக்குள்ள அந்த டேபிள் எல்லாம் சரிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல ரொம்ப அபூர்வமான நிகழ்வு தான் பாக்குறோம். ரோட்ல சந்திச்சுக்கிற ரெண்டு உடும்புகள் எப்படி இணை பிரியாத நட்புகள் மாதிரி பார்த்ததும் தழுவிக்குது பாருங்களேன். ரோட்ல ஆட்கள் நடந்து வராங்க அப்படின்னு சத்தத்தை கேட்டதும் ரெண்டுமே இடத்த காலி பண்ணி ஓடி போயிடுச்சு. ஊருக்குள்ள இதை பாக்குறதே ரொம்ப அபூர்வம் தான், காட்டுல மட்டும் தான் பார்க்க முடியும். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது யானைகள் தான். உள்ள இருந்து கேட்டை திறந்துட்டு அது பாட்டுக்கு வேகமா வந்துகிட்டே இருக்குது. ஒரு யானை அப்படின்னு பார்த்தா பின்னாடி பின்னாடி யானைகள் வந்துட்டே தான் இருக்குது. நீண்ட பயணமா தான் தெரியுது. ஏதோ மணல் மேடுகள் எல்லாம் ஏறி இறங்கி நடந்து வந்ததுனால எல்லா யானைகளோட முதுகுலையும் மணல் இருக்குது. உணவை தேடி இப்படி ரொம்ப தூரம் நடந்து போகுமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு டவர் மேல கூடு கட்டி இருக்கிறது தான். ஒரு கூடு ரெண்டு கூடு இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, ஆனா ஏதோ அப்பார்ட்மெண்ட்ல வீடு கட்டுற அளவுக்கு இத்தனை கூடுகளை கட்டி வச்சிருக்கு. எல்லாமே கழுகுகள் தான். கழுகு எப்படி ரொம்ப பலமான பறவையோ அதே மாதிரி தான் அதோட கூடு ரொம்ப பலமா இருக்கும். எவ்வளவு பெரிய பெரிய கூடா இருக்கு பாருங்களேன். பத்து மாடிக்கு மேலே இருக்கும் போல. எப்படியெல்லாம் ஐடியா பண்ணிருக்கு. உயரமான இடத்துல தான் இது கூடு கட்டுமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது நல்லா இருக்கிற ஒரு இடம் தான். இந்த இடத்துல எந்த வித்தியாசமும் தெரியல. ஆனா அடுத்த செகண்டே பாருங்க, இந்த இடம் மொத்தமாவே மாறி போயிடுச்சு. அங்கிருந்து ஒரு பெரிய மரம் நினைச்சு பார்க்க முடியாத நேரத்துல ஒரே செகண்ட்ல கீழே விழுந்துடுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த இடத்துல ஒருத்தர் நடந்து போனாரு. ஆனா உடனே சுதாரிச்சு அந்த பக்கமா ஓடி போயிட்டாரு. இதே மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இங்கேயும் நம்ம பாக்குறோம். இங்க ஒரு பெரிய ட்ரக் போகுது. அந்த ட்ரக் ரொம்ப உயரமா இருந்ததுனால இந்த மின்கம்பத்துல ஏதோ தட்டிடுச்சு. ட்ரக் தட்டிட்டு போயிடுச்சு. பின்னாடியே ஒரு கார் வந்தது. கார் போனதுக்கு அப்புறம் இந்த மின்கம்பம் பாருங்க, அப்படியே மொத்தமா கீழே விழுந்துடுச்சு. நல்ல வேளை கார் மேல படல அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஆத்துல இருக்கிற ஒவ்வொரு இலையையும் பறிச்சு அழகா கூடு கட்டுற வாத்துக்களை தான் பாக்குறோம். இந்த வாத்துக்கள் இவ்வளோ நிறைய தண்ணி போயிட்டு இருக்கிற இந்த இடத்துல கூட ஒரு மணல் திட்டை கண்டுபிடிச்சு அங்கங்க கிடைக்கிற பொருட்களை எல்லாம் கொண்டு ஒரு அழகான கூடையே ரெடி பண்ணிட்டு இருக்கு. ஒரு வாத்து அதே இடத்துல இருக்கும்போது இன்னொரு வாத்து தேடி தேடி பொருட்கள் எல்லாம் கொண்டு கொடுத்துட்டே இருக்குது. ஒரு கூடாரம் வேக வேகமா ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிதான் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.